அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தைப்பூச திருத்தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் நல்லாசியுடன் கோவை சுக்கிரவாரப்பேட்டை பகுதியில் உள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் ஐம்பத்தி இரண்டாவது தைப்பூச திருத்தேர் திருவிழா இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களின் ஆணைக்கு இணங்கவும், மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களின் ஒத்துழைப்புடனும் அறங்காவலர் குழு தலைவர் பரமசிவன் அவர்களின் சிறப்பான ஏற்பாட்டில் நடைபெற்று வருகிறது. இத்திருவிழாவானது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி துவங்கி பதினேழாம் தேதி வரை நடைபெற்று வருகிறது. ஒன்றாம் தேதி கிராமசாந்தி பூஜையுடன் தொடங்கி கணபதி வழிபாடு, வாஸ்து சாந்தி அபிஷேகம், யாகசாலை பூஜை, கொடியேற்றம், சுவாமி திருவீதி உலா, தீபாராதனை என பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து திங்கட்கிழமையன்று அபிஷேகம், யாகசாலை பூஜை, தீபாராதனை மற்றும் திருக்கல்யாண உற்சவ விழா மற்றும் சுவாமி திருவீதி உலா மிக சிறப்பாக நடைபெற்றது. தைப்பூசம் அன்று மகா அபிஷேகம், யாகசாலை பூஜை, மகா தீபாராதனை, சுவாமி திருத்தேரில் எழுந்தருளல், திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தைப்பூச நிகழ்ச்சி அன்று மாபெரும் அன்னதானத்தை அறங்காவலர் குழு தலைவர் பரமசிவன் அவர்கள் தொடக்கி வைத்தார். மேலும் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. மற்றும் அன்றிரவு கங்கா மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் ராஜசேகர் குடும்பத்தார் தங்கத்தேர் புறப்பாடு நிகழ்ச்சியை துவக்கினர். அதேபோல் பரிவேட்டை இந்திர விமான தெப்ப திருவிழா, மௌன உற்சவம், சுத்தி புண்ணியாகம், அபிஷேகம், தீபாராதனை என ஏராளமான நிகழ்ச்சிகளுடன் திருவிழா இனிதே நிறைவடைய உள்ளது. தைப்பூச திருத்தேர் திருவிழாவில் பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இவ்விழாவில் ஆர் எஸ் புரம் பகுதி செயலாளர் கார்த்திக் கே செல்வராஜ், மாவட்ட அறங்காவலர் நியமன குழு தலைவர் ராஜாமணி, அறங்காவலர் குழு தலைவர் பரமசிவம், தலைமை செயற்குழு உறுப்பினர் சந்தோஷ், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் மகேஸ்வரன், விஜயலட்சுமி, ராஜா, எழுபத்தி இரண்டாவது வட்ட செயலாளர் ஜெகதீசன், எழுபத்தொன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் வசந்தாமணி, அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் கழக மூத்த முன்னோடி கே ஆர் பழனிசாமி, தேவராஜ், விஜய் கிருஷ்ணா ஆகியோர் கலந்து கொண்டனர்.